அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹ் வரகாத்தோ லா தஹன் கவலை கொள்ளாதீர் மீண்டும் சொல்கிறேன் லா தஹ்சன் கவலை கொள்ளாதீர் வாழ்வில் சிரமங்கள் கஷ்டங்கள் இன்னல்கள் தனிமை தவிப்பு என எதுவாக இருந்தாலும் கவலை கொள்ளாதீர் ஏன் சொல்கிறேன் தெரியுமா இறைமறையில் நீங்கள் எங்கு எடுத்து படித்து பார்த்தாலும் இறைவனை சார்ந்து நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்கள் கவலை அடைவார்கள் என்றொரு வசனம் இல்லை இறைமறையில் இருக்கக்கூடிய வசனம் எல்லாம் இறைவனை நம்பிக்கை கொண்டு வாழக்கூடியவர்கள் கவலை அடைய மாட்டார்கள் என்றுதான் இறைமுறை அதனால் தான் இறைவன் சொல்கிறான் கவலை கொள்ளாதீர் பாதுகாத்த இப்ராஹிமை மூசாவை பாதுகாத்த ஹாஜர் அவர்களை பாதுகாத்த இதே வார்த்தை கஷ்டத்தில் சிக்கி தவி தவிக்கக்கூடிய சிரமங்களால் அகப்பட்டிருக்கக்கூடிய வாழ்வின் இருளில் மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய கடனில் நஷ்டத்தில் செல்வ இழப்பில் சோதனைகளில் உயிரிழப்புகளில் பிரிவில் தனிமையில் சிக்கி தவிக்கக்கூடிய எல்லோர்களையும் வாழ்வில் விடுதலையாக்கும் ஏன் நாம் வாழ்வில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை விட நோயை விட சிரமங்களை விட கஷ்டங்களை விட தவிப்புகளை விட தனிமையை விட இவற்றை விடவெல்லாம் அந்த இறைவன் பெரியவன் அல்லாஹு அகிபர் அழைக்கிறோமா இல்லையா அந்த இறைவன் பெரியவன் எனக்கு வரக்கூடிய இந்த நோயை விட அல்லாஹு அகிபர் அவனுக்கு இது அவனுக்கு இது எளிது நீக்குவது எனக்கு வரக்கூடிய இழப்புகள் நஷ்டங்கள் இதைவிட இறைவன் பெரியவன் அவனுக்கு எளிது இதை நிற்குவது இறைவன் என்னோடு இருக்கிறான் எல்லா நிலையிலும் எல்லா சோதனைகளிலும் எல்லா பிரச்சனைகளிலும் அவன் மிகப்பெரியவன் எனக்கு வரக்கூடியவற்றை விடவெல்லாம் அவன் இருக்கும் போதுலாம் உயிருக்கு சொல்லுங்கள் கவலை கொள்ளாது அந்த இறைவன் நம்மோடு இருக்கிறான் ஆனால் இறைவன் நம்மோடு இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய நாம் அவனோடு இருக்கிறோமா அங்குதான் பிரச்சனை இருக்கிறது அங்குதான் விடுதலை அடையக்கூடிய கேள்வி இருக்கிறது இறைவனோடு நாம் இல்லாமல் ஒருபோதும் இறைவன் நம்மோடு இருக்க மாட்டான் யார் இறைவனின் நினைவை விட்டு தூரமாகி வாழ்கிறார்களோ இறைமுறை சொல்கிறது அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்வு இருக்கும் சோதனைகள் பிரச்சனைகள் கவலைகள் ஏன் வாழ்க்கை என்ற புலம்பல்கள் எல்லாம் இருக்கும் இறைவனை விட்டு தூரமாகி வாழ்ந்தால் இறைவனை மறந்து வாழ்ந்தால் இறைவனுடைய நினைவில்லாமல் வாழ்ந்தால் யார் இறைவனோடு தன்னை ஆக்கிக் கொள்கிறார்களோ இறை சொன்னார்கள் ஒரு அடியான் இறைவனை எப்படி எண்ணுகிறானோ அப்படித்தான் அவன் இருக்கிறான் அவனை தனிமையில் நினைவு கூர்ந்தால் இறைவனை தனிமையில் பிரச்சனைகளில் கஷ்டங்களில் சிரமங்களில் நோயில் தவிப்புகளில் வாழ்வு ஏற்படக்கூடிய இன்னல்களில் இறைவா என்று அவன் தனிமையில் நினைவு கூர்ந்தால் இறைவனும் அவனை தனிமையில் நினைவு கூறுகிறான் எவ்வளவு தூரம் அவனை விட்டு கடந்து சென்றிருந்தாலும் இறைவா இதோ வருகிறேன் என்று அழைக்கக்கூடிய அழைப்பை கேட்டு இறைவன் அவனோடு இருக்கிறான் சொன்னார்கள் இந்த இந்த பூமியில் நாம் பிரச்சனைகளை சுமந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த பிரச்சனை நீங்குவதற்கும் நமக்கும் உள்ள இடைவெளி எவ்வளவு தெரியுமா இந்த நெற்றிக்கும் இந்த பூமிக்கும் இடையில் தான் சிரமங்களால் தவிப்புகளால் நிற்க முடியவில்லை என்றால் சோதனைகளால் நெற்றியை உங்கள் இறைவனுக்கு முன்னால் அந்த பூமியில் சாய்த்து விடுங்கள் இறைத்தூத சொன்னாகள் ஒரு இறைவனுக்கு ஒரு அடியா நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலை சிறந்தாழ்த்தி அவனை வணங்கக்கூடிய இந்த நிலை இந்த நிலையில் அவனை அழைத்தால் அவன் பதிலளிக்கிறான் லா தஹசன் நோயா லா தஹசன் கடனா லா தஹசன் உயிரிழப்புகளா லா தஹெசன் அல்லது உறவுகளுடைய பிரிவா லா தஹ் கடனா நஷ்டமா வியாபாரத்தில் செல்வத்தில் சோதனையா செல்வ இழப்புகளா வசதியில் சோதனையா அல்லது குடும்ப உறவுகளால் சோதனையா உலகமே உங்களை கைவிடுகிறதா வார்த்தை அது அந்த இறைவன் அதுமூடு இருக்கிறான் என்பது ஒரு தொடர் இது கவலைகளால் சிரமங்களால் சிக்கி தவிக்கக்கூடிய மனிதர்களுக்கு இறைமறையும் இறை தூதரும் சொல்லக்கூடிய வழிமுறைகள் அதிலிருந்து வெளியேறுவதற்கு யாருடைய வார்த்தை தெரியுமா ஒரு தூதரும் தோழரும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லா அழைக செல்லும் அவர்களும் அவர்களுடைய தோழர் அபூபக்கர சித்திக் அவர்களும் ஒரு குகையில் தஞ்சமடைகிறார்கள் இருளால் சூழப்படுகிறது அந்த குகை வாள்கள் இருக்கிறது மேல் அபூபக்கர் அவர்கள் சொன்னார்கள் தன் தூதரை பார்த்து தூதரே அவர்கள் குனிந்தால் நம்மை பார்த்து விடுவார்கள் அபூபக்கரை பார்த்து இறை தூதர் சொன்னார்கள் நாம் இருவரன்றாய் எண்ணிக்கொண்டிருக்கிறேன் துகுமா நம்மோடு மூன்றாம் அவராக இறைவன் இருக்கிறான் லா தஹன் அதனால் சொல்கிறேன் அபூபக்கரே கவலை கொள்ளாதீர் இறைவன் நம்மோடு இருக்கிறான் இறை தூதரையும் தூதர் அந்த தோழரையும் இறைவன் பாதுகாத்தான் அந்த குகையிலிருந்து குகையில் இருந்து முன்னால் கடல் பின்னால் சமூகம் விட்டீர் மூசா அலிசலாம் சொன்னார்கள் கல்லா ஒருபோதும் அல்ல அல்லமரப்பி என்னை படைத்த இறைவன் என்னோடு இருக்கிறான் அவன் எனக்கு வழிகாட்டுவான் மூசா அலி இசலாம் அவர்களுக்கு கடலை பிளந்து வழிகாட்டினான் இறைவன் இப்ராஹிம் அலி இஸ்லாம் நெருப்பில் வீசப்பட்டார்கள் நெருப்பு சுட்டு சுட்டரித்துவிடும் இப்ராஹிம் என்று சொன்னார்கள் இறைவன் போதுமானவன் என்று சொன்னார்கள் அந்த நெருப்பை குளிரூட்டக்கூடியதாக கூடியதாக இறைவன் மாற்றினான் ஹாஜிர அலி இஸ்லாம் இப்ராஹிம் அலி உடைய மனைவி அவர்களை விட்டார்கள் பொட்டைவன பொட்டை பாலைவன பூமியில் அவருடைய கை குழந்தையோடு இப்ராஹிம் அலி இஸ்லாமை பார்த்து அந்த பெண் கேட்டார்கள் இதை செய்ய இறைவனா ஆம் அப்படி என்றால் அந்த இறைவன் எம்மை கைவிட மாட்டான் இந்த பூமியை நோக்கி மக்களை இறைவன் கொண்டு வந்து சேர்ப்பான் இன்று மக்கா எப்படி இருக்கிறது தொடர்ச்சியாக பயணியுங்கள் அல்லாஹ் நம்முடைய சிரமங்களை நீக்கட்டும் அகூல்